ஓம் சாந்தி. என்னோட இனிமையான பரிவாரத்துக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம அப்பா முக்கியமாக சொல்ல போகிறது என்னென்னா, பாபா நாங்களே ஏழையாக இருக்கோம், நாங்கள் என்ன சேவை செய்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு பாபா என்ன சொல்கிறாங்கன்னு கேட்போம். பிராமணர்கள் சீரீஸில் பாப்தாதா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பிராமணன் என்றாலே அனைவரையும் விட செல்வந்தர்கள். நீங்கள் உங்களை ஒருபோதும் ஏழைன்னு நினைக்கவே நினைக்காதீங்க. நீங்கள் தான் அனைவரையும் விட இந்த உலகத்திலேயே மிக மிக செல்வந்தர்களாக இருக்கீங்க. உலகிலேயே செல்வந்தர்களை பார்க்கணுன்னா உங்களை தான் பார்க்கணும். ஏன்னா உண்மையான செல்வம் உங்ககிட்ட தான் இருக்குது. உண்மையான செல்வம் உங்ககிட்ட தான் இருக்குது. அழியும் செல்வம் இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு இருக்காது. ஆனால் அழிவற்ற செல்வம் உங்ககிட்ட இருக்குது. அப்போது நீங்கள் அந்த மாதிரி என்றைக்குமே உங்கள் வாயிலிருந்து அந்த மாதிரி சொல்லாதீங்க. நாங்கள் ஏழையாக இருக்கிறோம் அப்படின்னுலாம் உங்கள் வார்த்தைகள்லையோ உங்களோட மனசுலையோ அந்த மாதிரி வந்துடவே கூடாது. நீங்கள் தான் ஏன்னா உலகத்திலே மிக உயர்ந்த செல்வந்தர்கள். இது சர்வசாதாரணமாக யாருக்கும் கிடைக்காது. உங்களுக்கு இந்த பொக்கிஷங்கள் எல்லாமே அளவு கடந்தது பாபா உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதனால் அழியக்கூடிய செல்வம் இன்றைக்கி இருக்கும், நாளைக்கே பார்த்தீங்கன்னா அது இருக்காது. ஆனால் அழிவற்ற செல்வம் உங்களுக்கு இருக்குது. அதனால் நீங்கள் தான் அனைவரையும் விட செல்வந்தர்கள். இப்போ நீங்கள் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஒரு காய்ந்த ரொட்டி தான் இருக்குது, இல்லை பருப்பு சாதம் இல்லை ரசம் சாதம் தான் சாப்பிட்டுட்ருக்கீங்க அப்படின்னா கூட நீங்கள் தான் செல்வந்தர்களாக இருக்கீங்க. உங்கள்கிட்ட சாப்பிட்றதுக்கு ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, இவ்வளோ தான் எங்களால் சாப்பிட, சாதாரணமாக தான் சாப்பிட்றோம் நாங்கள் அப்படின்னு இருந்தால் கூட நீங்கள் தான் உண்மையிலேயே செல்வந்தர்கள். ஏன்னா நீங்கள் தான் குஷி என்ற சத்தான உணவு உங்களுக்கு கிடச்சிருக்கு. குஷி மாதிரி ஒரு டானிக் கிடைக்கவே முடியாது. உங்களுக்கு அந்த குஷி கிடச்சிருக்கு. அப்போ அந்த உணவு காய்ந்த ரொட்டியாகவே இருந்தாலும் பருப்பு சாதமாகவே இருந்தாலும் அது ரொம்ப 36 வகையாக உங்களுக்கு அனுபவம் ஆகும். அது காய்ந்து போன ரொட்டியாக இருந்தால் கூட அது மென்மையாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஆகிடும். அவ்வளோ ருசியாக உங்களுக்கு ஆகிடும். ஏன்னா உண்மையான உள்ளத்தில் பாபாவோட நினைவில் இருந்து நீங்கள் சமைச்சிருக்கீங்க.
அதனால் இதுக்கு முன்னாடி நீங்கள் சாப்பிட்ற இந்த உணவுக்கு முன்னாடி வேறு எந்த உணவும் உணவே கிடையாது. பாபா சொல்கிறாங்க, நீங்கள் தான் மிகவும் நல்ல உணவை சாப்பிடக்கூடியவங்க, சுகமான ரொட்டியை சாப்பிடக்கூடியவர்கள் நீங்கள் தான். அதனால் சதா மகிழ்ச்சியாக இருங்க. நீங்கள் செல்வந்தனாக இருந்தால் நான் இப்படி செஞ்சிருப்பேனே அப்படி செஞ்சிருப்பேன்னு அந்த மாதிரிலாம் ஒருபோதும் நினைக்காதீங்க. என்கிட்ட மட்டும் கொஞ்சம் பைசா இருந்ததுன்னா இந்த கடைசி ஜென்மத்தில் எனக்கு கொஞ்சம் பணமே இல்லையே, பாபாவோட சேவைக்கு ஏதாவது உதவி பண்ணலான்னு நினச்சா எதுவுமே பண்ண முடியாமல் இருக்கே அப்படின்னுலாம் நீங்கள் ஒருபோதும் நினைக்கவே நினைக்காதீங்க. ஏன்னா நீங்கள் வந்து இப்போ ஒரு வேளை உங்ககிட்ட வந்து பணம் நிறையா இருந்து செல்வந்தர்களாக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இங்கே நீங்கள் வந்திருக்கவே மாட்டீங்க. பாபாவிடம் நீங்கள் வந்து அடையக்கூடிய இந்த பொக்கிஷங்களை அடைஞ்சிருக்கவே மாட்டீங்க, வஞ்சிக்கப்பட்டு இருப்பீங்க. அதனால் மற்றவங்க வந்து உங்களோட மகிழ்ச்சியை பார்த்து அவங்களும் மகிழ்ச்சி அடையும் அளவுக்கு நீங்கள் குஷியாக இருக்கணும். குஷின்ற டானிக் வந்து அப்பா கொடுத்துருக்கேன்ல, அதை வந்து டெய்லியும் எடுத்துக்கணும். நீங்கள் அதை வந்து டெய்லியும் சாப்பிடும் போது குஷியான அந்த அப்பாவோட நினைவில் இருந்து அந்த குஷியை வந்து அனுபவம் பண்ணுங்கள். அனுபவம் பண்ண பண்ண உங்களுக்கு குஷி வந்து அது உங்ககிட்ட என்ன இருக்குதோ இல்லையோ, நீங்கள் குஷி அடையிற அளவுக்கு யாருமே அடையவே முடியாது. எவ்வளோதான் செல்வம் யார்கிட்டயாவது எவ்வளோதான் இருந்தாலும், காரு பங்களான்னு எல்லாமே இருந்தாலும் உங்கள் அளவுக்கு அவங்களுக்கு வந்து குஷியெல்லாம் வந்து அனுபவமே ஆகாது. நீங்கள் தான் அப்போது உண்மையான செல்வந்தர்கள். ஆனால் என்ன சேவை நீங்கள் செய்யலாம் அப்படின்னா பாபா சொல்கிறாங்க, இன்றைக்கி முரளியில் 14/7/2025 இனிமையான குழந்தைங்களே, பெரிய பெரிய இடங்களில் பெரிய பெரிய கடைகளை வந்து திறங்க. இப்போது சேவையை அதிகரிக்கிறதுக்கு திட்டம் வந்து போடணும், மீட்டிங் போடுங்க. அது வந்து யார் ஸ்பான்சர் பண்ணுவோம் அவங்க வந்து தானாக வந்து பண்ணுவாங்க. பாபா குழந்தை பாபா வந்து டச் பண்ணி அவங்க மூலியமாக சேவையை நடத்துவார். ஆனால் நீங்கள் வந்து இப்படி பண்ணணும் அப்படி நடக்கணும்னு ஒரு திட்டத்தை வந்து போடுங்க உங்கள் மனசில் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் அதை செயல்படுத்துறதுக்கு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் எடுங்க.
பாபா கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, ஸ்தூல அதிசயங்களையோ எல்லாருமே தெரிஞ்சிருக்காங்க, ஆனால் குழந்தைகளாகிய நீங்கள் மட்டும்தான் அறிந்துள்ள எல்லாவற்றையும் விட பெரிய அதிசயம் அது என்ன? அவங்க அறிஞ்சிருக்கிற அதிசயங்களை விட நீங்கள் அறிஞ்சிருக்கிற இந்த அதிசயம்தான் மிக உயர்ந்தது, பெரிய அதிசயம். அது என்னன்னா பாபா சொல்கிறாங்க, அனைவருக்கும் சத்கதி அளிக்கும் வள்ளலான தந்தை சுயம் உங்களுக்கு வந்து கற்பிச்சிட்ருக்கேன் அப்படின்றத தான் எல்லாத்தையும் விட பெரிய அதிசயம். இந்த உலகத்திலேயே மிக உயர்ந்த அதிசயம். இப்போது கடவுளே, இறைவனே, யாரும் பார்க்க முடியாதவரே உங்கள் முன்னாடி வந்து அமர்ந்திருக்கேன். இந்த அதிசயமான விஷயத்த கூறுவதற்காக நீங்களும் அவங்கவுங்க வந்து கடைகளை ஆரம்பிங்க. இப்போ உங்கள் வீட்லேயே கூட நீங்கள் ஆரம்பிக்கலாம். சின்னதாக வந்து இருந்தாலும் இந்த படங்களை வச்சு நீங்கள் ஆரம்பிக்கலாம். ஆனால் மனிதர்களுக்கு வந்து பெரிய பெரிய ஆடம்பரம் தேவைப்படுது. அதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அதுக்கு ட்ரைனிங் எடுத்துக்கணும். உங்களுக்குள்ள ஞானத்தை சிந்தனை பண்ணி நல்லா வந்து புத்தியில் ஸ்டோர் பண்ணி வச்சு மற்றவங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு சேல்ஸ்மேன் வேணும். பெரிய கடை உருவாக்குறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா அதுவும் வந்து ஆடம்பரமாக இருக்கணும். ஏன்னா பெரிய நல்லா பார்க்குறதுக்கு நல்லா இருக்கிறது அந்த மாதிரி இருந்தால் தான் வராங்க மக்கள். அதனால் பெரிய பெரிய கடை வந்து தலைநகரத்தில் இருக்கணும். அப்போ தான் வந்து எல்லாம் புரிஞ்சுப்பாங்க. அதனால் பாபா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து என்னன்னா இந்த ருத்ர மாலைன்னு இருக்குது. அந்த பக்தியில் வந்து ருத்ர மாலையை உருட்டிகிட்டே இருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் வந்து இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்க ருத்ர மாலைன்னா என்ன, விஷ்ணு மாலை இப்போது ஸ்தாபனை ஆகிட்டுருக்கு, இதெல்லாமே தெரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த வித்தியாசம்லாம் நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க. இப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணிகிட்ருக்கீங்க, ருத்ர மாலையில் முதல் மணியில் நீங்கள் வரணும். 108 16,108லாம் இருக்கு இல்லையா? 84 பிறவிகள் நீங்கள் வந்து சக்கரம் சுற்றி வந்துட்டீங்க. இப்போ கடைசியில் வந்து இருக்கீங்க. ஆனால் திரும்பவும் அந்த மாலையில் நம்ம கோர்க்கப்படணும். அவங்க வந்து உருட்டிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து அந்த மாலையில் மணியாக நான் ஆகணும் அப்படின்னு இப்போது பந்தயம், அதாவது ஆன்மீக ஓட்ட பந்தயம் இது. அங்கே வந்து ரொம்ப இளைஞர்களாக இருக்கிறவங்க ஓடுவாங்க, ரொம்ப வேகமாக ஓடுவாங்க. ஆனால் இங்கே வந்து வயசானவங்களாக இருந்தாலும் சரி, உடல் வந்து வயசானவங்களாக இருந்தாலும் சரி, இளமையாக இருந்தாலும் சரி, சின்னவங்களாக இருந்தாலும் சரி, எல்லாருமே இந்த ஓட்டத்தில் வந்து ஓட ஆரம்பிக்கணும். ஆன்மீக ஓட்டப்பந்தயம் இது வந்து நினைவில் தான் நீங்கள் ஓட போகிறீங்க. அப்பா கிட்ட, அதாவது வந்துட்டு இந்த ஆசிரியர்கிட்ட வந்து நிற்பாங்க இல்லையா, ஓடி போயிட்டு கீழே போயிட்டு, அதாவது இறங்கி இந்த நாடகத்தை நடிச்சுட்டு திரும்பவும் அப்படியே அப்பா கிட்ட வரணும். இப்போ நீங்கள் எல்லாருமே 84 பிறவி எடுத்தீங்க, ஆரம்பத்துலேருந்து அப்படியே கடைசி வரைக்கும் வந்துட்டீங்க. இப்போ திரும்பவும் அப்பா கிட்ட வரணும். அந்த மாதிரி நீங்கள் இந்த நினைவு பந்தயம் போனீங்க, அதாவது இதில் வந்து பந்தயத்தில் நீங்கள் இருக்கீங்க, இதில் நீங்கள் நினைவு பந்தயத்திலேயே நீங்கள் வந்து உங்களை முயற்சி பண்ண வச்சுக்கிட்டே இருக்கீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து 108 இல்லைனா வந்து 16,108 மாலை இதெல்லாம் இருக்குது. அதனால் நீங்கள் அதில் வர்றதுக்கு முயற்சி செய்யணும். ஏன்னா இது கூட ஒரு அதிசயம் தானே. இந்த அதிசயத்தை பற்றி உலகத்தில் யாருக்குமே தெரியாது. ஸோ நீங்கள் தான் அதை பற்றி தெரிஞ்சிருக்கீங்க. அப்போ அதுக்கான முயற்சியை பண்ணுங்கள் அங்கே. ஏன்னா இப்போது வரக்கூடிய காலங்களில் மிகப்பெரிய ஒரு ஷோ வந்து நடக்க போகுது. அப்பாவோட அந்த எல்லா ஆத்மாக்களும் வந்து புரிஞ்சிக்கிற மாதிரி ஒரு பகட்டான ஒரு ஆன்மீக மியூசியம் வந்து திறக்க போகுது. அதற்கு வந்து நீங்கள் இப்போ என்ன பண்ணணும், அந்த ஷோவில் வந்து நீங்கள் தான் சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவாக இருக்கணும். அதாவது அந்த ஞான ரத்தினங்கள், அப்பா கொடுத்த ஞான ரத்தினங்களை மற்றவங்களுக்கு சேல்ஸ் பண்ணணும் நீங்கள். ஏன்னா பெரிய பெரிய எல்லோரும் வராங்க, நிறைய பேர் வராங்க, படித்தவங்க வராங்க, படிக்காதவங்க வருவாங்க. எல்லாருக்குமே வந்து நீங்கள் தெள்ளந்தெளிவாக வந்து புரிய வைக்கணும். அந்த மாதிரி தவறாக புரிய வைக்கிற மாதிரி நீங்கள் இருக்கக்கூடாது. ஒரு வேளை உங்களுக்கு புரிய வைக்க தெரியலன்னா நீங்கள் என்ன பண்ணணுன்னா மற்ற பிகே கிட்ட சொல்லணும். அவங்கக்கிட்ட சொல்லி நீங்கள் அவங்கள புரிய வைக்க சொல்லிவிட்டு யார் நல்லபடியாக புரிய வைக்கிறாங்களோ அவங்கள புரிய வைக்க சொல்லணும். ஏன்னா இங்கே சேவை வந்து நிறைய சேவைகள் இருக்குது, எது வேணால் நீங்கள் செய்யலாம். ஆனால் இப்போ உங்களுக்கும் ஆசையாக இருக்குன்னா நீங்கள் ஏதாவது ஒரு டாப்பிக்கை எடுத்து நீங்கள் தினமும் வந்து எழுதணும். எழுதி அதை வந்து எப்படி புரிய வைக்கலாம். ஏன்னா எப்படி வேணால் மனிதர்கள் ஆத்மாக்கள் எப்படி வேணால் வருவாங்க. அதாவது கல் புத்தி உடையவங்க கூட வருவாங்க, எப்படி வேணால் வருவாங்க. அவங்களுக்கு கூட நீங்கள் புரிய வைக்கிற மாதிரி தெள்ளந்தெளிவாக உங்களுக்கு வந்து அந்த சிந்தனை பண்ணி அதை பற்றி எப்படி புரிய வைக்கலாம் அப்படின்னு ரிசர்ச் பண்ணுங்கள். நீங்களாவே உங்களை சுய விருப்பத்தோடு அதை பற்றி சிந்தனை பண்ணணும்.
அந்த மாதிரி ஒவ்வொரு டாபிக்ஸ், நிறைய டாபிக் வந்து இருக்குது. அந்த மாதிரி பரந்த புத்தி உடையவர்களாக நீங்கள் ஆகணும். தந்தை ஏகப்பட்ட டாபிக்ஸ் வந்து கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் இந்த ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து பகவான் கிடையாது, சிவபாபா தான் உண்மையான இந்த கீதையின் பகவான். அதை எப்படி புரிய வைக்கலாம்? அந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு டாப்பிக்காக எடுத்து நீங்கள் அதை பற்றி நல்லபடியாக விசார் சாகர் மந்தன் பண்ணி எழுதி அதை பற்றி நல்லபடியாக ட்ரைனிங் எடுத்துக்கோங்க, எப்படிலாம் புரிய வைக்கலாம் அப்படின்னு. ஏன்னா இது வந்து இந்த உலகம் வந்து ரொம்ப சீச்சி தமோ பிரதானமாக இப்போ உலகம் இப்படி ஆகிட்டே இருக்குது. யாருக்கும் வந்து புத்தி வந்து நல்லபடியாகவே இல்லை. அப்போது நீங்கள் வந்து இது எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து உங்களோட புத்தியை வந்து ஷார்ப்பாக வச்சுக்கணும். அதுக்கு நீங்கள் வந்து ஸ்ரீமத் படி ஞான வேள்வியை நீங்கள் உங்களை வந்து அர்ப்பணம் செய்யணும். ஏன்னா இது வந்து ஞான வேள்வி. ஏன்னா இதுவே வந்து வித்யாலயமாகவும் இருக்குது. ஞானம் மற்றும் வேள்வி ரெண்டு வார்த்தையுமே தனித்தனி தான். யஜ்யத்தில் வந்து ஆகுதியை வந்து போடுறாங்க. ஆனால் ஞானக்கடல் ஆன தந்தை தான் வந்து யஜ்யத்தை இப்போ உண்டாக்கியிருக்காரு. இந்த யஜ்ய குண்டம் வந்து இப்போ உருவாகியிருக்கு. அப்போது வந்து இதில் வந்து முழு பழைய உலகமும் ஸ்வாஹா ஆக வேண்டியது, ஸ்வாஹா ஆகிடும். அதனால் குழந்தைகளே சேவையின் திட்டத்தை நீங்கள் தான் அமைக்கணும். கிராமம் கிராமங்களாக போய் தாராளமாக நீங்கள் வந்து சேவை செய்யலாம். ஆனால் உங்ககிட்ட வந்து நிறைய பேர் வருவாங்க. நிறைய பணம்லாம் அதிகமாக இருக்கும், பெரிய விஐபியாக அவங்க நினச்சிக்கிட்டு தன்னை அவங்க வந்து ஆலோசனையெல்லாம் கொடுப்பாங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரி நல்லா இருக்குது உங்கள் சேவை, நீங்கள் வந்து நல்லா, அதாவது ஞானம்லாம் நல்லா ஞானமாக இருக்குது, நீங்கள் வந்து இவங்களுக்கெல்லாம் போய் சேவை செய்யலாம், அவங்களுக்கு சேவை செய்யலான்னு ஆலோசனை கொடுப்பாங்க. ஆனால் அவங்க வந்து எந்த வேலையும் செய்கிறதே கிடையாது. இதுக்கு வந்து எப்படியாவது நம்மளும் உதவி செய்யணுமே, இது இறைவனோட செயலாச்சே, நம்மளும் வந்து இதுக்கு உதவியாளர்களாக இருக்கணுமே அப்படின்னுலாம் வந்து சேவை செய்கிறதுக்கு வரமாட்டுறாங்க. ஆனால் நல்ல நல்ல ஆலோசனை மட்டும் கொடுக்குறாங்க. ஆனால் என்ன சொல்லிடுவாங்க, எங்களுக்கெல்லாம் டைம் இல்லைங்க, நாங்கள் வந்து ரொம்ப பிஸியாக இருக்கிறோம், நாங்கள் வந்து இந்த ஞானம்லாம் நல்லா தான் இருக்குது, நாங்கள் வந்து எங்களுக்கு நிறைய வேலை இருக்குது, நாங்கள் வந்து அது பண்ணணும் இதை பண்ணணும் நிறைய வேலை இருக்குது அப்படின்ருவாங்க.
ஆனால் ஞானம்னா நல்லா இருக்குன்னுவாங்க. அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அந்த படிப்பும் நீங்கள் படிக்கலாம். அதாவது அந்த படிப்பு தான் நாங்கள் இப்போ படிச்சுட்ருக்கோன்னா படிங்க, இதையும் படிக்கணும், இந்த படிப்பையும் நீங்கள் படிக்கணும். அப்போ தான் படிச்சுக்கிட்டே இருந்தால் தான் உங்களுக்கு வந்து அந்த பேசுகிறதுக்கான, உரையாடல் செய்வதற்கான அறிவு வந்து உங்களுக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் மேனர்ஸ் வந்து நடத்தை வந்து நல்லபடியாக இருக்கணும். படித்தவங்களே முட்டாள் போல் இருப்பாங்க. எப்படி பேசணும்னு கூட அறிவு இருக்காது. பெரிய மனிதர்கள் வராங்கன்னா அவங்கள வந்து நீ வா போ அப்படின்னுலாம் வந்து சொல்லக்கூடாது. இங்கே ஒருத்தவங்க சில பேர் வந்து கணவனை கூட நீ நீன்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து அப்படி சொல்லவே கூடாது. நீ வா அந்த மாதிரியெல்லாம் பயன்படுத்தக்கூடாது. எங்கே உங்கள் வீடாக இருந்தாலும் சரி, உங்கள் லௌகிக வீடாக இருந்தாலும் சரி, எங்கேயா இருந்தாலும் நீங்கள் வாங்க போங்க இந்த மாதிரி தான் பேசணும். இப்படி தான் வந்து பாபா வந்து சொல்லித்தராங்க. டெல்லியில் தான் வந்து அந்த ஃபரிஸ்தான் சொர்க்கமாக இருந்தது. அதனால் டெல்லியில் வந்து அதே ஃபரிஸ்தான் ஆக வேண்டும். அதனால் இப்போது டெல்லியில் வந்து நிறைய செய்தி நீங்கள் வந்து கொடுக்கணும். விளம்பரம் வந்து மிகவும் நல்லபடியாக இருக்கணும். டெல்லியில் மட்டும் இல்லாமல் எல்லா இடங்கள்லையும் இப்போது கொடுக்க ஆரம்பிக்கணும். ஏன்னா 21 பிறவிகளுக்கு நோயற்றவர்களாக ஆக முடியும் அப்படின்னு இந்த மாதிரி போர்டெல்லாம் வந்து நீங்கள் அமைக்கலாம். இந்த மாதிரி வார்த்தைகளெல்லாம் போடலாம். 21 பிறவிகளுக்கு நோயற்றவர்களாக ஆகிறதுனா என்ன பண்ணணும் அப்படின்னு. ஏன்னா இப்போ நீங்கள் வந்து உலகத்தின் மீது வெற்றி அடையணும், காலன் மீது கூட நீங்கள் வெற்றி அடையணும். இந்த மாதிரி வார்த்தைகள் கூட நீங்கள் போடலாம். அதாவது காலன் மீது வெற்றி அடையிறது எப்படி, எப்பயுமே சதா அமரர்களாக இருப்பது எப்படி, இந்த மாதிரி கூட நீங்கள் வந்து போர்டு வந்து அமைக்கலாம். அப்புறம் அவங்க இந்த போர்டெல்லாம் வந்து பார்த்தாங்கன்னா அவங்களும் வந்து நல்லா வந்து இதை வந்து புரிஞ்சுக்கலாமே, என்ன தான் சொல்ல வராங்க அப்படின்னு வந்து உள்ளே வந்து கேட்பாங்க. ஏன்னா பெரிய பெரிய யுத்தம் நடக்குதுன்னா, இப்போது உலகத்தில் வந்து பெரிய பெரிய யுத்தம் நடந்துகிட்டே இருக்குது அப்போனா வந்து உலகமே அழிய போகுது அப்படின்றது எல்லார் மனசுலேயும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அது வர ஆரம்பிக்குது. ஏன்னா இப்போ நாடகமே முடிய போகுது. இதை வந்து நீங்கள் எல்லோரும் தெரிஞ்சிருக்கீங்க, ஆனால் அவங்களுக்கு தெரியவே இல்லை இந்த நாடகம் முடிய போகுது, இந்த ரகசியத்தை அவங்க எப்படியும் தெரிஞ்சு தான் ஆகணும். எல்லாருமே வந்து ஓ இந்த மாதிரி ஆக போதா அப்படின்னு அது தெரிஞ்சுக்கணும். அதனால் நீங்கள் வந்து நல்லபடியாக ஒரு டாப்பிக்கை ரெடி பண்ணுங்கள். நிறைய டாபிக்ஸை வந்து ரெடி பண்ணுங்கள். ரெடி பண்ணி நீங்கள் ஆன்மீக இந்த வியாபாரியாக ஆகணும், சேல்ஸ் பண்ணணும்.
நீங்கள் எல்லாருமே மாஸ்டர் ஆன்மீக சர்ஜனாக இருக்கீங்க. ஆத்மாவுக்கு எப்படி இன்ஜெக்ஷன் போடணும்னு உங்களுக்கு தெரியணும். அதாவது இது வந்து ஞான இன்ஜெக்ஷன். ஊசினா வந்து கையில் எடுத்து போய் குத்துறது அந்த மாதிரி ஊசி கிடையாது. இது வந்து பாபாவோட அவிநாசி அந்த ஞானம் வந்து அவங்களுக்கு ஊசி மாதிரி தைக்கணும். அதுக்கு நீங்கள் வந்து யோக பலம் வேணும். ஆத்மாவுக்கு வந்து அதிகமான யோக பலத்தோட உங்களோட அந்த குஷியோட அந்த நீங்கள் வந்து அவங்களுக்கு புரிய வைக்கணும். மற்றும் நீங்கள் தந்தைக்கிட்ட வந்து உண்மையாக இருக்கணும். மெயினான விஷயம் வந்து தந்தைக்கிட்ட உண்மையாக இருக்கணும். சில பேர் வந்து உண்மையாகவே இருக்கிறதே கிடையாது. பாபாவை நான் இவ்வளோ நேரம் நினச்சேன்னு சொல்கிறாங்க, ஆனால் உண்மையாக பொய்யான்னு அதை செக் பண்ணி பார்க்கணும். உண்மையாகவே நான் அவ்வளோ நேரம் நினச்சேன்னா இல்லை வேறு ஏதாவது நினச்சிட்டு இருக்கேனா? அதனால் குழந்தைங்களே பாபா சொல்கிறாங்க, நீங்கள் எல்லாருமே வந்து அழியாத இந்த ஞான ரத்தினங்களின் சேல்ஸ்மேன், விற்பனையாளராக ஆகணும் அப்படின்னு பாபா குழந்தைங்களுக்கு சொல்கிறாங்க. இப்போது என்ன மாதிரி சேவை செய்யணும் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதாவது தயாராகணும். நீங்கள் எல்லாருமே தயாராகி எப்போ வேணால் எவர் ரெடியாக இருக்கணும். எப்போ வேணால் இந்த சேவை களம் வந்து உருவாகும். அப்போது நம்ம அதுக்கு வந்து தயாராக இருக்கணும் எதுக்கும். வரதானம் என்ன சொல்கிறாங்கன்னா, பாப் தாதா மூலமாக ஒவ்வொரு பிராமண குழந்தைக்கும் நீங்கள் பிறந்த உடனே தெய்வீக சக்தி வாய்ந்த புத்தி மற்றும் தெய்வீக பார்வையும் வரதானமாக கிடச்சிருக்கு. எந்த குழந்தைங்க இந்த பிறந்த நாள் பரிசை எப்பயுமே யதார்த்தமான முறையில் பயன்படுத்துவாங்களோ அவங்க தான் வந்து உயர்ந்த மனோநிலை எனும் ஆசனத்தில் நிலைத்து இருப்பாங்க. எந்த விதமான கவர்ச்சியும் தேக சம்பந்தம், தேகத்தின் உபகரணங்கள், கர்மேந்திரியங்கள் எதுவுமே அவங்கள வந்து ஈர்க்கவே முடியாது. யாரன்னா இந்த தெய்வீக சக்தி வாய்ந்த அந்த புத்தி, தெய்வீக புத்தி இருக்கணும். அந்த புத்தி மூலமாக இங்கே நம்ம கண்ணால் பார்க்கறது எல்லாமே வந்து அழியக்கூடியது தான். இதுக்கு போய் எதுக்கு கவர்ச்சிக்கு படணும்? எல்லாமே அழியக்கூடிய பொருள், அழுகி போனது. இந்த கர்மேந்திரியங்கள் எல்லாமே வந்து புழு பூத்த ஒரு கர்மேந்திரியங்கள், இந்த உடல் எல்லாமே. இதுக்கு போய் எதுக்கு ஈர்க்கப்படணும்? அதனால் அந்த மாதிரி தெய்வீக புத்தி உள்ளவங்க வந்து எல்லா ஈர்ப்பிலிருந்தும் விலகி எப்போதுமே முழு மலர்ச்சியுடன் இருப்பாங்க. அவங்கள தான் தன்னை கலியுக பதித்தமான விகார கவர்ச்சியிலிருந்து விலகியவராக உணருவாங்க. ஸ்லோகன் என்னன்னா, அப்பா சொல்கிறாங்க, எங்குமே ஆசையே இல்லாத போது சக்தி ஸ்வரூபம் தானாக வெளிப்படும். ஆசை இருக்கிறதுனால தான் அவங்க வந்து தைரியம் வைக்க மாட்றாங்க. இது அதுன்னு ஆசை இருக்குது. ஆசையே இல்லைன்னா சக்தி ஸ்வரூபம் தானாக வெளிப்படும்னு பாபா சொல்கிறாங்க. அவ்யக்த சமிகையில் பாபா என்ன சொல்கிறாங்கன்னா, தன்னோட உயர்ந்த எண்ணங்களின் சக்தியால் பிற ஆத்மாக்களின் மனதில் அந்த பாய்ந்தோடும் வீணான எண்ணங்களின் அந்த இதை கூட வந்து சிறிது நேரத்திலே விளக்கி காட்டணும். உங்களோட உயர்ந்த எண்ணங்கள், உங்ககிட்ட வந்து உயர்ந்த எண்ணங்கள் இருக்குது, அந்த சக்தியை பயன்படுத்தி மற்ற ஆத்மாக்கள் கிட்ட வந்து அவங்கக்கிட்ட வீணான எண்ணங்கள் அப்படியே பாய்ந்து ஓடுது. அதை வந்து கொஞ்ச நேரத்திலேயே நீங்கள் விளக்கி காட்டணும். வீண் எண்ணங்களை சுத்தமான எண்ணங்களாக மாற்றி அமைக்கணும். உங்களோட எண்ணங்களோட சக்தி அவ்வளோ உயர்ந்ததாக இருக்கணும். ஒரு இடத்துல இருந்தபடியே நீங்கள் அனைத்து ஆத்மாக்கள் மீதும் தனது உயர்ந்த எண்ணங்கள் எனும் தெய்வீக பார்வையை பரவ விடுங்க. அவங்களுக்குள்ளேயும் அந்த தெய்வீக பார்வை வர ஆரம்பிக்கணும். உங்களோட உயர்ந்த எண்ணங்களால் அந்த வைப்ரேஷன்ஸை அவங்க அனுபவம் பண்ணி. பாபாவுக்கு மிக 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 நன்றி. எங்களுக்கு இந்த மகா வாக்கியங்கள் மூலமாக எப்பயுமே எங்களை செல்வந்தர்களாக வச்சுருக்கீங்க பாபா. என்ன இருக்குதோ இல்லையோ எப்பயுமே எங்களை ரொம்ப ரொம்ப குஷியாக செல்வம் நிறைந்தவர்களாக இந்த டாபிக்ஸ் எல்லாம் சிந்தனை பண்ண வச்சுருக்கீங்க பாபா. ரொம்ப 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 நன்றி. ஓம் சாந்தி.